Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரங்கோடு பகுதியில் வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரியான வனக்கொள்ளைகள் நடக்குது அப்படிங்கிறத பலரும் வந்து படங்கள் மூலியமாகவும் காணொலிகள் மூலியமாகவும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் நம்ம நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பி சீலன் அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பல விஷயங்களை வந்து தினமும் வந்து அவரால் முடிந்த அளவுக்கு தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காரு. அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சில நேரத்தில் நமக்கு ஆதரவாக, அதாவது மக்களுக்கு ஆதரவாக அந்த வனக்கொள்ளைகளை தடுப்பதற்கு சில நேரங்களில் நமக்கு வந்து காவல்துறையினர் உதவி செய்வாங்க. அந்த வகையில் காவல்துறையினர் ஒரு மிகப்பெரிய உதவியை செய்திருக்காங்க. குமரி மாவட்ட கனிம வளங்கள் வந்து சூறையாடி கொண்டு நாள்தோறும் இருந்துட்டு இருக்க நேரத்தில் கேரளாவுக்கு தான் இது எல்லாமே கொண்டு போகப்பட்டிருக்கு. நேற்று மதியம் ஒரு 1 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா குலசேகரம் காவல்துறை உதவியுடன் கேரளாவுக்கு அதிக பாரம் ஏற்றி ஜல்லி கடத்த முயன்ற லாரி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதற்கான நடவடிக்கையை அந்த காவல்துறை எடுத்திருக்காங்க. அதற்காக மிகப்பெரிய நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது நாம் தமிழர் குமரி மாவட்டத்தில் செய்திருக்க ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இதுபோல் எந்த கட்சியும் தமிழகத்தில் செய்ததாக வரலாறே கிடையாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு பதியப்பட வேண்டிய விஷயம். எல்லா இடத்துலையும் பொதுமக்கள் ஏதோ ஒன்று கத்துவாங்க, அதுக்கப்புறம் அவங்களால முடியாது. ஏன்னா எதிரில் இருக்கிறது யார் அப்படின்னா ஆளுங்கட்சி அப்படின்னு ஒன்று ஒரு சின்ன பயத்துலையோ ஒரு பதட்டத்துலையோ அவங்களுடைய தின வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க கடந்து போயிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே வந்து தன்னோட உயிரையும் வந்து இந்த மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால தான் இந்த அளவுக்கு தைரியமான சில விஷயங்களில் இறங்கி வேலை செய்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதிகாரத்தில் இருக்கவங்கள வந்து நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்குறதோ அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குவதோ அவர்களுடைய தொழிலை முடக்குவதற்கான ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க எந்த அளவுக்கு மிரட்டல் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்பம் சார்ந்தவங்களையும் சேர்த்து மிரட்டுற அந்த பல விடயங்கள் நடக்கும். இருந்தாலும் தொடர்ச்சியாக அதை பற்றி துளியும் கவலைப்படாமல் சீமானின் தம்பிகள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து களமிறங்கி மிகப்பெரிய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பயங்கர சந்தோஷத்தை தருது. முடிந்த அளவுக்கு இந்த செய்தியை அனைத்து தமிழர்களும் கடத்துங்க. அவர் அங்கே பேசினது என்ன அப்படிங்கிற அத்தனை காணொலியும் இதன் முடிவில் அப்படியே இணைச்சி விட்டுறேன்.
ஆர்ஆர்எம் குவாரியிலிருந்து கனிம வளங்கள் கடத்தி கேரளாவுக்கு தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறது. அதுவும் அதிக நகர வாகனங்களில் அதிகமான பாரங்கள் ஏற்றி கொண்டு போகிறத பாருங்க. இங்கே பாருங்க, ஜல்லிகள்லாம் கிழிஞ்ச டார்பா போட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காவல்துறை உதவியோட இந்த வாகனத்தை சிறைபிடிச்சு நாங்கள் வந்து எவ்வளோ லோடு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணி இதுக்கு ஃபைன் போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுது.
தலைவர் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது கனிம வளங்களை தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கு 24/1/2023 அன்று காலை சரியாக 12:45 மணிக்கு இந்த வாகனம் ஆர்ஆர்எம் குவாரியிலிருந்து, சித்திரங்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்ஆர்எம் குவாரியிலிருந்து கனிம வளங்கள் கடத்தி கேரளாவுக்கு கொண்டு போகிறாங்க. அது அனுமதிக்கப்பட்ட அளவு வந்து 35 டன். ஆனால் எவ்வளோ இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க, 50 டன் கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த லாரியில. இது இன்று காவல்துறை உதவியுடன் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது காவல்துறை நடவடிக்கை எடுக்க உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். எந்த மாதிரி நடவடிக்கை இருக்காங்கன்னு பார்ப்போம்.